ஒரு ரூபாய்க்கு கூட இறைவன் கிடைப்பாரா? வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். ஒரு ஏழை சிறுவன் கடை வீதியில் கடைக்காரரிடம் ஒரு ரூபாய் நாணயத்தை காட்டி, உங்கள் கடையில் இறைவன் இருந்தால் ஒரு ரூபாய்க்கு கிடைப்பாரா என்று கேட்டான். சிறுவனின் கையில் இருந்த நாணயத்தை தட்டிவிட்ட கடைக்காரர் சிறுவனை அங்கிருந்து துரத்தி விட்டார். சிறுவனும் அந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கடையாக சென்று ஒரு ரூபாய்க்கு இறைவன் வேண்டுமென்று கேட்டு பார்த்தான். பல கடைக்காரர்கள் அவனை விரட்டி விட்டாலும் மனம் தளராத சிறுவன் அங்கிருந்த ஒரு பெரிய கடைக்கு சென்று கடை உரிமையாளரிடம், உங்கள் கடையில இறைவன் இருந்தா ஒரு ரூபாய்க்கு வேண்டும் என்று கேட்டுள்ளான். அதற்கு அந்த கடைக்காரர் மிகுந்த கோபமுற்று இழுத்து கொண்டு போய் அவனை வெளியே தள்ளிவிட்டார். அவன் தெருவில் வந்து கொண்டிருந்த ஒரு விலையுயர்ந்த சொகுசு காரின் முன்னாடி சென்று விழுந்தான். அந்த கார் நிறுத்தப்பட்டது. நல்ல வேளை அடி ஏதும் படவில்லை. அந்த கார்ல இருந்து இறங்கிய அந்த பெரியவர் அந்த சிறுவனை பார்த்து என்ன ஆச்சு என்று கேட்டார். அந்த சிறுவன் நடந்ததை கூறி பின்னர் அவரிடமே தன்னுடைய ஒரு ரூபாய் நாணயத்தை காட்டி, ஐயா, உங்களிடம் இறைவன் இருந்தால் இந்த ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு எனக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அதற்கு அந்த பெரியவர், ஒரு ரூபாய்க்கு இறைவனை வாங்கிவிட்டு அந்த இறைவனை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். அதுக்கு அந்த சிறுவன் சொன்னான், ஐயா, எனக்கு எல்லாமே என் அம்மாதான். சாப்பாடு ஊட்டுவது முதல் தாலாட்டு பாடி என்னை தூங்க வைப்பதும் வரை எல்லாம் என் அம்மா தான். இப்ப என் அம்மா உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவர்கள் உன் அம்மாவை இறைவன் தான் காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் என்னிடம் உள்ள இந்த ஒரு ரூபாய்க்கு இறைவன் கிடைப்பாரா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த பெரியவர், உனக்கு ஒரு ரூபாய்க்கு இறைவன் தானே வேண்டும், நான் தருகிறேன் என்று கூறி ஒரு கடிதம் எழுதி அதை ஒரு உரையில் போட்டு கொடுத்து, இதை கொண்டு போய் உன் அம்மா அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனையில குறிப்பிட்டு ஒரு மருத்துவரின் பெயரை சொல்லி அவரிடம் கொண்டு போய் கொடு என்று கூறி அனுப்பி வைத்தார். சிறுவனும் அவ்வாறே நேரா மருத்துவமனைக்கு சென்று அந்த மருத்துவரை கண்டு அந்த உரையை கொடுத்தான். அந்த உரையை பிரித்து பார்த்த மருத்துவர் மருத்துவமனையின் நிறுவனர் தன் கைப்பட எழுதிய அந்த கடிதத்தை கண்டு அதிர்ந்து போய் உடனே அந்த தாய்க்கு தீவிர உயர்தர சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து அந்த சிறுவனின் தாயை காப்பாற்றினார். முக்கிய மருத்துவர்கள் புடைசூழ மருத்துவமனையின் நிறுவனர், அதாவது அந்த பெரியவர், உயிர் பிழைத்த அந்த தாயை காண வந்தார். அவர்களை பார்த்த தாய் மருத்துவ செலவை பற்றி நினைத்து என்ன ஆகுமோ என அச்சத்தில் உறைந்து இருந்தாள். அந்த பெரியவர் அந்த ஏழை தாயிடம், அம்மா கவலைப்படாதீங்க, உங்க சிகிச்சைக்கான அனைத்து தொகையையும் உங்கள் மகன் ஆல்ரெடி கட்டிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் தாய் அதிர்ந்து போய் தன் அருகே தூங்கிக் கொண்டிருந்த தன் மகனை பார்த்தாள்.
மேலும் தொடர்ந்த பெரியவர், செலவு போக மீதி தொகையை உங்க மகனை படிக்க வைப்பதின் மூலம் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றார். தாய் மிகவும் பயந்து போய் அந்த பெரியவரிடம் காரணத்தை கேட்டபோது அவர், உங்கள் மகனின் அந்த கடவுள் மீதான நம்பிக்கை மற்றும் கடவுளை பெற்றே தீருவன் என்ற விடாமுயற்சி ஆகியவைதான் நான் இந்த சேவையை செய்ய காரணம் என்று கூறினார். மனதில் நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி இருந்தால் ஒரு ரூபாய்க்கு கூட இறைவன் கிடைப்பார். நம்பிக்கையுடன் நீ இருந்தால் 4 திசையிலிருந்தும் உனக்கு உதவி செய்ய இறைவன் வருவார். உண்மைதாங்க, தெய்வத்தை வணங்குவதை விட உயர்ந்தது தெரியாதவருக்கு உதவுவது. காரணம், கேட்பவன் மனிதன், கொடுப்பவன் தான் கடவுள். எளியவரை மெலியவரை இயன்றவரை உயர்த்து, அவர்கள் உயிர் உள்ளவரை நீ கடவுள். நாம் பிற உயிர்களுக்கு செய்யும் நன்மையே நமக்கு அறிவாகவும் ஞானமாகவும் மாறும். நீ கொடுப்பதை உனக்கு பல மடங்காக இந்த பிரபஞ்சம் திருப்பித் தரும். ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. ஆனால் அந்த இடத்தின் ஒளி 2 மடங்காகிவிடும். நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவுவோம். அதனால் நாம் இழக்கப் போவது ஏதுமில்லை. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.